அடுத்தவர் உதடு என்ன பாடல் பாட வேண்டும் என்பதை தீர்மானிக்க உங்களுக்கு எந்த சுதந்திரத்தை யார் கொடுத்தது என்ற கேள்வியை இங்கே நாங்கள் கேட்க விரும்புகிறோம் ஆ காயங்கள் ஆற்றப்பட வேண்டும் ஆனால் காயங்களை கிளறுவதுதான் உங்களுக்கு லாபம் தருகிறது என்பதால் நீங்கள் காயங்களை கிளறி கொண்டே இருக்கிறீர்கள் இதோ இந்த புதிய நாடாளுமன்ற கட்டிடம் இந்த கட்டிடத்திற்குள்ளே பன்னிரண்டு திருவுருவ சிலைகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் யாருடைய சிலைகள் தெரியுமா சிவன் விஷ்ணு பிரம்மா துர்கா மிதுனா மஞ்சுஸ்ரீ யோகினி லிங்கேஸ்வர் என்ற பனிரெண்டு திருவுருவச் சிலைகளை வைத்திருக்கிறீர்கள் திருக்குறானினுடைய திருவுருவ அடையாளம் ஒன்று கூட கிடைக்கவில்லையா இந்த தேசத்தின் தன்மை தன்மை இந்த அவையிலே கூட எதிரொலிக்க கூடாது என்று நினைக்கிற நீங்கள் தேசபக்தியை பற்றி எங்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்